இறைவன் இசைந்து இயக்கும் இசையில் இயங்கும் இயக்கம் இமைய இடபன் இல்லை இடத்தில் இருத்தி இருப்பும் இமைகள் இமைக்கும் இணையில் இம்மை இடர்கள் இறக்கும் இதழ்கள் இரண்டும் இயம்பின் இதயம் இதத்தில் இருக்கும் இயற்கை இளமை இழந்தால் இனியும் இல்லை இரக்கம். இறைவன் இசைந்து இயக்கும் இசையில் இயங்கும் இயக்கம். உடற்கொள்ளி நோய் கூட உயிர் பிச்சை கேட்டு வரும் உடல் விட்டே ஓடிவிட அவன் முன்னே மண்டியிடும். உடலின் மேல் மோகம் கொண்டேன் உள்ளுக்குள் நாதன் இருந்தும் உண்மைகள் கண்டுணர்ந்தேன் உயிர் விட்டு போகும் முன்னம் என்னென்று நானும் சொல்ல எனதென்று எதுவும் இல்ல அவனன்றி எதுவும் இல்ல அது ஒன்றே உண்மை சொல்ல. இறைவனின் திருவடி அதை தொட ஒரு வழி அருளினில் அதன் வழி அன்பினில் முதல் படி பண்பினில் சிறகடி பழக்கத்தில் வரும்படி உன்னிலும் அவனடி பதிந்திடும் மனத்தடி. இறைவன் இசைந்து இயக்கும் இசையில் இயங்கும் இயக்கம். அண்டங்கள் அவனடியில் அசைந்தாடி சுற்றி வரும் ஆராய்ந்த பல பேரை அதிசயத்தில் ஆழ்த்திவிடும் விடுவிக்கும் வீடு பேரை கொடுக்கின்ற நாதனவன் முச்சங்கம் வளர்த்தெடுக்கும் சொத்தான சொக்கனவன். சித்தர்கள் சித்தம் சொல்ல பித்தர்கள் மொத்தம் அள்ள அறிவினில் கண்டு கொள்ள அவனொன்றும் சூத்திரம் அல்ல. உடலினில் உயிரடி உயிருக்குள் அணுவடி அணுவுக்குள் அணுவடி அதனிலும் அவனடி. ஆதியில் அந்தமும் நாதத்தில் சந்தமும் கூடலில் ஆடலும் முடிவினில் ஒடுங்கலும் இறைவன் இசைந்து இயக்கும் இசையில் இயங்கும் இயக்கம். இமைய இடபன் இல்லை இடத்தில் இருத்தி இருப்பும் இமைகள் இமைக்கும் இணையில் இம்மை இடர்கள் இருக்கும் இதழ்கள் இரண்டும் இயம்பின் இதயம் இதத்தில் இருக்கும். இயற்கை இளமை இழந்தால் இனியும் இல்லை இரக்கம். இறைவன் இசைந்து இயக்கும் இசையில் இயங்கும் இயக்கம் இமைய இடவன் இல்லை இடத்தில் இருத்தி இருப்பும்.